ஒரு சில கருத்தெல்லாம் வந்து இன்னும் அவர் சொல்லணும். அவர் கொஞ்சம் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்மள எதனா சொல்கிறோம்ல சொல்கிறோம் அப்படிலாம் கிடையாது. அவர் அவ்வளோ அழகாக அது உள்ளே உள்ளாடுறாரு. அதேமாரி வாட்டர் மிலான்ங்கிறாருல்ல, அவர் நினச்சிக்கினாரு ஏதோ வந்து நாங்கள் கானா பாட்டு இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படிலாம் இல்லை. எங்களுடைய இதை வந்து அவர் வந்து நைட்டு வந்து கண் முழிச்சு ஒரு இரங்கல் சாங் ஒன்று வந்து பாட சொல்கிறார். அவர் படிச்சிருக்காரு தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு தகுந்த வேலை அவர் செய்ய சொல்லு. எங்களை வந்து குரல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இதை நான் நம்ம கரெக்டாக அரும்பாக்கம் ஒரு சவாரி ஒன்று போட்டுன்னு போகிறேன். ஒரு மூணு லேடிஸ் தான் வந்தாங்க. நான் சும்மா ஒரு இதாக கேட்டேன், என்னம்மா பிக் பாஸ்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ அண்ணா பார்க்குறேண்ணா அப்படின்னு. என்னம்மா யாருக்குமா என்னம்மா யாரும்மா ஜெயிப்பானும் போது இன்னொருத்தனை சூப்பராக பண்ணுறாரு, கண்டிப்பாக அவர் இப்படியே போயிருந்தாருன்னா அவர் அவர் டைட்டில் வின்னர் அடிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொன்னாங்க பிரதர்.
அதே மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து ஸ்டார்டிங்கில் வா வினோத் போ வினோத்னாரு. வினோத்தனோட பேக்ரவுண்ட் அவர் எப்படி இருந்தார், அவரோட கான்செப்ட் எல்லாமே தெரிஞ்சு இப்போ வாங்க வினோத் போங்க வினோத்ன்றாரு.
ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
எவ்வளோ பெரிய ஆளுன்ட்டு அவரே புரிஞ்சுக்கினாரு. அப்போ
இந்த கானாவை பற்றி அவருக்கு தெரிதா தெரியலன்னு தெரியல, ஆனால் தரக்குறவா பேசுறாரு. அவர் வந்து உட்காந்து பாட சொல்லுங்க, அவருக்கு கானா அவருக்கு வந்துருமான்னு நாங்கள் கேட்குறோம் ஒரு கேள்வி.
அவரு எவ்வளவு பாட்டு பாடி இருக்காருல்லண்ணே, இப்ப தெரியாத ஆட்களுக்காக அவர் பாடின ஏதாவது ஒரு பாட்டுல இருந்து எல்லாருமே ரெண்டு ரெண்டு வரிகள் மட்டும் ஏதாவது பாடுங்களேன்.
வாகனத்துல போகும்போது நிதானம் தான் வேணும், அந்த நிதானம் தான் இல்ல என்ன மேல தாண்டா போனோம். தலையில ஹெல்மெட்ட போடு, இல்லன்னா உன்னை சுத்தி சாக்பீஸ் கோடு. தலையில ஹெல்மெட்ட போடு, இல்லன்னா உன்னை சுத்தி சாக்பீஸ் கோடு.
கானா வினோத் பத்தி நம்மளுக்கு தெரியும், தெரியாத சில பேர்லாம் இருக்காங்களே. இப்போ சும்மா இந்த டூ கே கிட்ஸ் ஆகட்டும், அவர் எவ்வளவு பாட்டு பாடிருக்காரு தெரியாது. உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் ஓகே கானா வினோத் இந்த சீசன் எல்லாருமே அந்த மாதிரி ஆட்கள் தான், அதிகமா ஃபேமஸ் இல்லாத ஆட்கள் தான் இருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் நிறைய இப்போ கானா வினோத் வந்து தனியா ஆடின்னு இருக்காரு, அந்த குரூப்பிசம்லாம் ஃபார்ம் பண்ணாம தனியா ஆடின்னு இருக்காரு. அவருக்கு ஏதாவது அவருக்கு அந்த சப்போர்ட்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்களா? தனியா இருந்தா அண்ணன் கப்படிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி?
தனியா இருந்தாலும் அடிச்சிருவாரு.
எனக்கு தெரிஞ்சு
அவர் எப்பவுமே சிங்கிளா தான்
அவருடைய கேம் ஆடினாலே அவரு அவர் தான் வின்னர்.
ஒண்ணே ஒன்று சொல்லான் இருக்கேன். நம்ம வினோத் தம்பி எப்படின்னா மாதா பக்தி அதிகம். அவர் எங்கள் குரூப்ல இருந்து எங்களுக்கு முன்னாடி போயிருக்காருன்னா ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். மாதாவுடைய ஆசீர்வாதமோ கானா சிங்கர் நாங்கெல்லாம் பண்ணுற பிரார்த்தனையும் அவர் அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியே வரும்போது வெற்றிகரமாக வரணும்னு நாங்கள் மனமாற வாழ்த்துறோம். வினோத் தம்பி மேலும் மேலும் வளர பிட் பாக்ஸ் வாய்த்துக்கு அந்த எல்லாருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம்.
இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கானா கலைஞர்கள் பிக் பாஸ்குள்ள போயிருக்காங்க. இப்போ இந்த சீசன் வினோத் வந்துட்டு உள்ள சொன்னாப்புல நிறைய பேர் வந்திருக்காங்கண்ணே, ஆனா யாருமே அந்த அளவுக்கு ரீச் ஆகல. நாங்க ரீச் ஆனாதான் எங்களுடைய கானா ஆட்களும் மேலும் மேலும் உள்ள வருவாங்க, நிறைய பேர் ஃபேமஸ் ஆவாங்க.
ஆமா.
வயசு பசங்க எல்லாருமே கானாவோட வினோத்தனா பாட்டு கேட்டுதான் எல்லாருமே கானாவில வந்தாங்க. அப்போ வந்து யங்ஸ்டார் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பழனி அப்பா, புண்ணியரப்பா, இவங்க தான்.
உலகநாதன்,
அதுக்கப்புறம் தான் ஒரு புதுமை, இருமலையா இருமலை என்ற ஒரு கேசிட்டு, வாலிபர் கானா
இருமலைகள், இருமலைகள். ஆமா,
ஃபர்ஸ்ட் வாலிபர்
கேசிட்டு, அதுல வந்து லைசன்ஸ் இல்லாம பாட்டு, அர்ச்சனா மேல எவ்வளவு பாட்டு இருக்கு அவருது.
விட்டு கொடுத்தது.
எல்லாமே ஒரு ஒரு தனித்துவமான ஒரு சிந்தனையாளர் வினோத்னா.
அதுல கருத்தும் இருக்கும். அதுல எல்லா பாட்டிலும் கருத்து அந்த என்ன அது
வந்து பாக்குறதுக்கு மட்டும் தான் அப்படி இருக்கும். சமூக சமூக அக்கறை உள்ளவர். அதுக்கப்புறம் நிறைய ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கு, அது ஒன்றும் வெளியே அவர் கொண்டு வரல. கண்டிப்பா வருவாப்பல, கொண்டு வருவா வரணும் சமுதாயத்துக்கு.
அவரு எவ்வளவு பாட்டு பாடியிருக்காருல்லண்ணே, இப்ப தெரியாத ஆட்களுக்காக அவர் பாடின ஏதாவது ஒரு பாட்டுல இருந்து எல்லாருமே ரெண்டு ரெண்டு வரிகள் மட்டும் ஏதாவது பாடுங்களேன்.
ஆ கண்டிப்பா எல்லாருமே பாடணும்.
வாகனத்துல போகும்போது நிதானம் தான் வேணும், அந்த நிதானம் தான் இல்ல என்ன மேல தாண்டா போனோம். தலையில ஹெல்மெட்ட போடு, இல்லன்னா உன்னை சுத்தி சாக் பீஸ் கோடு. தலையில ஹெல்மெட்ட போடு, இல்லன்னா உன்னை சுத்தி சாக் பீஸ் கோடு. வளவில் முந்துகின்ற வாலிபனே கேனடா, நேரம் சரியில்லைன்னா கோயம்பேடு மாலடா, நேரம் சரியில்லைன்னா ரோஜா பூவ மாலடா, போடுவாவ மேலடா.
வாமால வாமால வாமால.
டேய், லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாத, சார்ஜென்ட் பீசி கேட்டா தாட்டாவத்தா காட்டாத. லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாத, சார்ஜென்ட் பீசி கேட்டா எல்லார காட்டாத.
என்னுடைய என்னுடைய பாசமிகு அட்வொகேட்டு பாலா அவர்கள்லாம் போயிருக்காரு, சகோதரி இசைவாணியும் போயிருக்கு. ஆனால் அப்போல்லாம் இது மாதிரிலாம் நாங்கள்லாம் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து யாருமே வந்து பண்ணலை.
யாரும் பேட்டி கொடுக்கல.
ஆனால் இதே வந்து முதல் தடவையாக வந்து நாங்கள் வந்து முயற்சி பண்ணி நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்குறோம். அவங்களாம் பண்ணலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எங்களுக்கு மன வருத்தம் தான். எங்களுக்கு சில அறியாத காரணத்தினால நாங்கள் செய்யலை. இப்போ நாங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து இனி வரும் கானா கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் ஆதரவு தருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முழு மூச்சாக நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம்னு சொல்கிறோம்.
பிக் பாக்ஸ்ல வந்து வரணும்.
இந்த பாட்டு வந்து மாதவ பாட்டு ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி வந்து மிக சிறப்பாக பாட்டிருப்பார் நம்ம வினோத் ப்ரோ. இந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட்டு, எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த பாட்டு. என் இந்த பண்டிகை சீசன், கோவில் சீசன் எது வந்தாலும் இந்த பாட்டு வந்து எங்கேயுமே ஒலிக்காத இடமே கிடையாது. சூப்பராக இருக்கும் அவர் பாடல் வந்து, அவர் பாட்டு தான் அவர். ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்தோ உம்மை பற்றி தெரிந்ததம்மா நல்ல புத்தி, மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உன் முகத்தை, ஏழு சிறவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்தோம் உம்மை பற்றி பிருந்ததம்மா நல்ல புத்தி, மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உன் முகத்தை.
அந்தோனியர் கோவிலில் தொடங்கிட்டோம் பயணத்தை, முழுசா தெளித்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. எங்க லெச நேரவத்தை தொடங்கிட்டோம் பயணத்தை, அழகா பார்த்தோமே அடையாறு சுருவத்தை. அங்க கோடி ஜனங்கள் ஜபத்தை சொல்லுது, அந்த சந்தோஷத்தில் அலையும் துள்ளுது. அந்த நீல கடலில் நீந்து செல்லும் மீனு கூட உயிர்ச்சி சொல்லுது, மரியே நீ வாழ்க சென்றது. அந்த மீனோ கொடி மரத்தை ஜெபித்து நின்றது. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. அதே போல பாத்தீங்கன்னா வினோத் ப்ரோ வந்து இப்போ பிக் பாஸ் உள்ள போயிருக்காருங்களா, அவருக்கு போனது வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து அந்த மாதிரி இருக்கு. அதேமாரி அவர் நல்லா பண்றாரு. ஒரு சில கருத்தெல்லாம் வந்து இன்னும் அவர் சொல்லணும். அவரு கொஞ்சம் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்மள எதனா சொல்றோம்ல சொல்றோம் அப்படிலாம் கிடையாது. அவர் அவ்வளோ அழகா அது உள்ள உள்ளாடுறாரு. அதேமாரி வாட்டர் மிலான்ங்கிறாருல்ல, அவர் நினச்சிக்கினாரு ஏதோ வந்து நாங்கள் கானா பாட்டு இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படிலாம் இல்லை. எங்களுடைய இதை வந்து அவர் வந்து நைட்டு வந்து கண் முழிச்சு ஒரு இரங்கல் சாங் ஒன்று வந்து பாட சொல்றாரு. அவர் அவர் படிச்சிருக்காரு தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு தகுந்த வேலை அவர் செய்ய சொல்லு. எங்களை வந்து குறைலாம் வந்து சொல்லக்கூடாது. அதேமாரி வினோத்தம் வந்து எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது.
இன்சல்ட் பண்ணக்கூடாது.
இன்சல்ட் ப ஆனால் அவர் இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாரு. ஆனால் வினோத் ப்ரோனா பார்த்தீங்கன்னா அவர் எல்லாமே வந்து அவ்வளோ இதுவாக இருக்கார் அவர்.
டேலண்ட் ஆனா எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்காரு உள்ள.
என்ன இப்போ திருப்பி கோவப்பட்டா அதெல்லாம் ஒரு இது இருக்கும். ஒரு தரகரவாக வந்து இந்த வாட்டர் மிலன் வந்து இந்த கானா இந்த கானாவை பற்றி
ஆமா, அண்ணன் வேற பாக்ஸர் வேற, அண்ணா ஒரு கோவக்காரு, பாக்ஸரு, ஆமா கேரம் போர்டு பிளேயரு,
பாக்ஸர் தான்.
ரைட்ரு வேற, ரைட்ரு சிங்கிங்கு.
ஆமா ரைட்டரு, எல்லாமே ஆள் மல்டி டேலண்ட் அண்ணன்.
எல்லா எல்லா டேலண்ட்டுமே இருக்கு. இந்த கானாவை பற்றி அவருக்கு தெரிதா தெரியலன்னு தெரியல. ஆனால் தரகரவாக பேசுறாரு. அவர் வந்து உட்காந்து பாட சொல்லுங்க, அவருக்கு கானா அவருக்கு வந்துருமான்னு நாங்கள் கேட்குறோம் ஒரு கேள்வி.
நம்ம தர்பீஸ் வந்துட்டு என்னதான் கானா வினோத்தை பத்தி பின்னாடி பேசினாலும், அவர் முன்னாடியே வந்து தரக்குறையா பேசினாலும், வினோத் வந்து பாத்தீங்கன்னா தர்பீஸ்க்கு வந்துட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க, ஏதோ சைலன்னு சொல்லி தோப்பு காலம் போட்டுன்னு இருப்பாரு.
ஆமா, அது பேலன்ஸ் இவர் பண்றாரு போயிட்டு.
முப்பது போட்டுன்ற போட் போடணும். வினோத் இது வாட்டர் மிலனால பத்து தான் போட முடியும், அதுக்கு மேல முடியல. இவர் என்ன பண்ணாருன்னா, இல்ல பேலன்ஸ் நான் போடுறேன் அப்படின்ட்டு
அதுதான் அவரு அதுதான்
இல்லை, ஒரு நல்ல
பண்றாப்புல.
அதுதான்
குணம்,
அந்த யூ இருக்கும்
அவரு
இது யாருமே பண்ண
உள்ள ஒருத்தர்
அந்த நல்ல குணம் உள்ளவர் தான் வினோத்.
மாட்டாங்க.
அவரு அவரு நீ நீங்கள் எதனா இப்போ வினோத்தை பற்றி பேசுறாடா வச்சுக்க, நம்ம என்ன சொன்னாடா வச்சுக்க, பரவாயில்ல விடுங்க.
இயல்பாவே ரியலாவே அவரு ஒரு ஹீரோ தான். உண்மையிலேயே ஒரு ஹீரோ தான் அவரு.
நேச்சுரலாக தான் அவரு, நேச்சுரலாக அப்படிதான் பண்ணுவார் அவர், அப்படிதான் இருப்பார் அவரு.
யாரையும் மனசுல வச்சுக்க மாட்டாப்புல, எந்த ஒரு ஈகோ இருக்காது, எதுவுமே இருக்காது.
எழுதெல்லாம் பட்டுன்னு கேட்டுருவாரு, அவள்தான்.
மனசுல பட்டுதான் பேசுவாங்க. நல்ல ஒரு பர்சன் வினோத்தன்.
அதுக்கப்புறம் அது வந்து அந்த அந்த டைமே மறந்துடுவார் அவரு.
ஆமா,
அவருடைய கேரக்டரே அதுதான், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு நல்ல ஜாலி டைப்பு.
இன்னும் உள்ள இருக்கிறவங்க வந்து வெளியே வந்தாலும் அவரை பத்தி வந்து தெரிஞ்சுப்பாங்க. வா அப்பா வினோத் இப்படியாப்பா அப்படின்னு.
அதே மாதிரி கானா அவர் நல்லா இன்னும் வளர்க்கணும், நிறைய அவர் பண்ணணும், சமுதாயத்துக்கு நிறைய கருத்து பாட்டு இன்னொன்னு சொல்லணும். அண்ணா எதுக்கு பொறுமையா இருக்காருன்றது நம்மளுக்கு தெரியல. அண்ணா நீங்க சமுதாயத்துக்கு இன்னும் நிறைய கருத்துள்ள பாடல்ல நீங்க கொடுக்கணும். உங்களை மாதிரி தம்பிங்க உங்க பாட்டை கேட்டு உங்க பாட்டை பாடுறதுக்கு எல்லாருமே நாங்களும் வெயிட் பண்ணியிருக்கோம். நீங்க கண்டிப்பா கொடுக்கணுன்ற ஒரு இதுவை தம்பி நான் இங்க சொல்றேன். நீங்க கொடுப்பீங்க, நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you.
இப்போ கானா வினோத் வந்துட்டு மக்கள் மத்தியில ஒரு என்டர்டெய்னரா ஃபர்ஸ்ட் வந்து இருந்த அந்த இருபது பேரும் வந்து யாரா வின் பண்ணுவாங்க அந்த ஒரு ஐடியாவே இல்லாம இருந்தது. ஏன்னா போன சீசன் பாத்தீங்கன்னா முதல் நாள்ல இருந்து முத்துக்குமரன் வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி பேச்சு அடிபட்டு அது மாதிரி வின் பண்ணிட்டாப்புல. இதுக்கு முன்னாடி வர சீசன் வரைக்கும் அப்படிதான் இருந்தது, யாராவது ஒருத்தர் டார்கெட்டா இருப்பாங்க வின் பண்றதுல. இந்த வாட்டி அந்த மாதிரி யாருமே இல்லை, யார் வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இல்லாம இருந்தது.
இல்ல ஆனா வினோத் பேர் வருது,
அதான் இப்போ அதுக்கப்புறம்
ஓட் லிஸ்ட்லேயே இப்போ வினோதனன் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காப்புல.
அடிக்கடி ஓட் லிஸ்ட்ல வருது.
ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த எலெக்ஷன் அன்அபிஷியல் ஓட்டிங் இருக்கும், அதுல வினோத் தான் டாப்ல இருக்காரு. இப்போ பேர் அடிப்படுது வினோத் தான் வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி.
இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா கேஎம்சியில் ஆட்டோ ஓட்டுனுக்கிறேன் நான். நான் சவாரி போகும்போதும் சரி, அதேமாதிரி நம்ம கூட சேர்ந்து ஆட்டோ ஓட்டுறவங்களும் சரி, பா வினோத் சூப்பராக பண்ணுற போலப்பா, அவர் இல்லைன்னா பிக் பாஸே இல்லை அந்த மாதிரி.
நபர்கள்.
அது அதேமாரி ஒரு முந்தநேத்து வந்து
இப்போ வந்து எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அந்த மக்கள் சொல்கிற வார்த்தைனால இருக்கிற கானா கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு நபர்னால வந்து என்னென்னா ஒரு ஆயிரம் பேருக்கு எங்களுக்கு வந்து ஒரு உச்சரிப்பாக இருக்குதுல்ல.
யார் அவங்களுக்கு டஃபா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிரதர், இந்த நான் நம்ம கரெக்டாக அரும்பாக்கம் ஒரு சவாரி ஒன்று போட்டுன்னு போகிறேன். ஒரு மூணு லேடிஸ் தான் வந்தாங்க. நான் சும்மா ஒரு இதாக கேட்டேன், என்னம்மா பிக் பாஸ்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ நான் பார்க்குறேண்ணா அப்படின்னு. என்னம்மா யாருக்குமா, என்னம்மா யாரும்மா ஜெயிப்பானும் போது, கண்டிப்பாக இது வந்து பொய் சொல்ல நான் உண்மையாக என்கிட்ட சொன்ன வார்த்தை இது. வினோத்தனை சூப்பராக பண்ணுறாரு, கண்டிப்பாக அவர் இப்படியே போயிருந்தாருன்னா அவர் அவர் டைட்டில் வின்னர் அடிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொன்னாங்க பிரதர். இது நான் வந்து பொய்லாம் சொல்ல, இதுதான் உண்மை.
ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அந்த பிக் பாக்ஸ் ஷோன்றது வினோத் சா கானா பாடகர் தம்பி வந்து உள்ளே இருக்காரு. அந்த வினோத் பா வினோத் பாடகர்னால வந்து கானா பாடகர் வினோத்னால வந்து இருக்கிற அத்தனை நபரும் வந்து ஃபோக்கஸ் ஆகுறாங்க.
அதுதான் மெயின்.
யாருமே தெரியாது அதில் இருக்கிற நபர்கள் யாருமே.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்சு வினோத்தனால தான் அந்த வாட்டர் மெலானே கொஞ்சம் இதுவா இருப்பாப்புல.
இனி வினோத் வந்து அங்கங்கே ட்ராவல் ஆகி போகிறதுனால வந்து அவங்க ஃபோக்கஸ் ஆகுறாங்க, ஃபேமஸ் ஆகுறாங்கல்ல. வினோத்துக்கிட்ட வந்து அந்த டச் ஆகுறாங்கன்னு யார் இந்த நபர், இவங்க யார், இவங்க யாருன்ற அவங்களும் பார்க்குறாங்க. இப்போ அது என்னன்னா பிக் பாக்ஸில் வினோத் இருக்கிறதுனால தான் அது ஃபுல் ஃபோக்கஸ் ஆகாது, அந்த இடமே ஃபுல் ஃபோக்கஸ் ஆகாது.
யாருமே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க தயவு செய்து வினோத் தம்பியை வந்து சாவுக்கு பாடுறவர் கானா பாடுறவன்னு சொல்லாதீங்க. அந்த இறந்தவங்களுக்கெல்லாம் பாடி அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்து இன்றைக்கி அந்த அவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்காருன்னா பிட் பாக்ஸுக்கு நீங்கள்லாம் வாழ்த்தணும். நீங்கள் மட்டும் வாழ்த்தி அவர் நீங்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க மாட்டீங்க. சின்ன குழந்தை கூட வினோத் பாட்டை கேட்டு ஓட்டு போடுதுங்க. தயவு செஞ்சு யாருமே கானாவை கேவலமாக பேசாதீங்க. எங்கள் கும்பலில் இருக்கிறவங்க எல்லாம் கானா பாடகர் தான். எங்கள் கும்பல்ல இருந்து ஒருத்தர் போயிருக்காருன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கிற கானா பாடகர் மொத்தவங்க மொத்த பேருக்கும் பெருமைங்க. யாருமே அவரை வந்து பெருமையாக பேசுங்க, அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்க மாட்டோம். யாருமே யாரையும் நாங்கள் கேட்க மாட்டோம். தானா ஓட்டு உயிர்ந்துருங்க வினோத்துக்கு. மாதாவுடைய ஆசீர்வாதமும் ஜன மக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். கண்டிப்பா ஜெயிச்சு அந்த நிகழ்ச்சி விட்டு வெளியே வருவார். அப்படியே அவர் வரும்போது தமிழ்நாடே அவருக்கு கேக்கு வெட்டி கொண்டாடுங்க.
தம்பிக்கோசம் ஒரு அருமையான சாங் ஒன்று, ஒரு ஒரு பல்லவி மட்டும் பாடுறேன் கேளுங்க.
ஆ
திறமையிலே வினோத்து உயர்ந்தவரா, சொந்த உழைப்பினிலே வளர்ந்தவரா. திறமையிலே வினோத்து உயர்ந்தவரா, சொந்த உழைப்பினிலே வினோத்து வளர்ந்தவரா. எல்லோருமே வாருங்க பிட் பாக்ஸ பாருங்க, எல்லோருமே வாருங்க அந்த நிகழ்ச்சிய பாருங்க. வினோத்து ஜெயிக்க நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஓட்டு போடும், வினோத்து ஜெயிக்க நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஓட்டு போடும். திறமையிலே உயர்ந்தவரா ராயபுரம் வினோத்து உழைப்பினிலே நிகழ்ச்சிக்கு போனவரா. நன்றி நன்றி தம்பி, பாட்டை கேளுங்க தம்பி, நீங்க ஜெயிச்சிருவீங்க தம்பி, வெற்றிகரமா வாங்க தம்பி.
Super super super. இதெல்லாம் தாண்டி சனி ஞாயிறுனா பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணுவாரு. அவரை பத்தி உங்களோட கருத்துன்னா, அவருக்கும் வந்து இந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கு, அதே மாதிரி வினோத் உங்ககிட்ட நல்ல திறமை இருக்கு, நீங்க நல்லா வருவீங்க அப்படின்ற மாதிரி அவரும் எல்லாரும் திட்டுவாரு சனி ஞாயிறு வந்தா. ஆமா, இவருக்கு வந்து வாழ்த்துறாரு.
விஜய் சேது விஜய் சேதுபதி சார் என்னன்னா, குறும்பு படத்துலேருந்து ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வளர்ந்த கேரக்டர் அவர். அந்த ஒரு வலி பெயின் என்னன்னு தெரியும். ஒரு கலைஞர்கள் வந்து எதுலேருந்து வளர்ந்து வர்றப்போ வந்து அந்த ஒரு பக்குவம் அவருக்கு தெரியும். அதனால என்னன்னா கானா வினோத்துடைய வலி வந்து அவருக்கு தெரியும்.
அதேமாரி விஜய் சேதுபதி சார் வந்து ஸ்டார்டிங்கில் வா வினோத் போ வினோத்னாரு. வினோத்தனோட பேக்ரவுண்ட் அவர் எப்படி இருந்தார், அவரோட கான்செப்ட் எல்லாமே தெரிஞ்சு இப்போ வாங்க வினோத் போங்க வினோத்ன்றாரு. அப்போ எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய ஆளுன்ட்டு அவரே புரிஞ்சுக்கினாரு.
ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
அப்போ எங்கள் அண்ணன் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சொல்றபடி பார்த்தா விஜய் சேதுபதி சார் அவர் கொஞ்சம் சீனியர் இல்ல,
ஆ
ஆமா,
வினோத் அண்ணன் தான் நம்ம சீனியர் இல்ல.
கானாவின் பெரிய சிகரமான ஒரு பெரிய மலையோட உச்சியோட உயரம் எங்கள் அண்ணன் சொல்லணும்னா எங்கள் எல்லாருக்கும் கான்செப்ட் புது புதுசாக புது புதுசாக ஒலிக்க வச்சு ஒரு கார குழம்பு கூட பாட்டு, வீட்டில் ஒரு லேடிஸ் எப்படி செய்யணும் அது கூட ஒரு பாட்டு எழுதிடுவார். செய்ய தெரியாதா, இந்தா நான் ஒரு பாட்டு தரேன், அதனால நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த மாரி எங்கள் அண்ணன்.
ட்ரெயினை வச்சு கூட ஒரு பாட்டு பாடினா போல. எலக்ட்ரிக் ட்ரெயின் எலக்ட்ரிக் ட்ரெயின் ஸ்பீடா தான் வருதுங்க, வயசு பசங்க ஃபுட்போர்டு அடிக்குது, சொன்னால கேட்காதுங்க. வளைஞ்சு வளைஞ்சு போகுது பார் தண்டவாளம், தவறி கீழே உயர்ந்தா இடப்பா மண்டவாளம். வளைஞ்சு வளைஞ்சு போகுது பார் தண்டவாளம், வளைஞ்சு கீழே உயர்ந்தா இடங்க மண்டவாளம். உனக்கு வைப்பாங்க சாவு மோளம், வீட்டாண்ட வச்சிருவாங்க சாவு மோளம்.
ஏழரை மணிக்கு வினோத் அண்ணா கானா போவா, நைட்டு பத்தரை மணிக்கு வினோத் அண்ணா கானா போவா, கானா முடிச்சுட்டு வீட்டுக்கு போ.
ஆஹ் எலக்ட்ரிக் ட்ரெயின் எலக்ட்ரிக் ட்ரெயின் ஸ்பீடா தான் வருகுது, வயசு பசங்க ஃபுட்போர்டு அடிக்குது, சொன்னால கேட்காதுங்க.
இதே மாதிரி இன்னொரு பாட்டும் அண்ணா கிட்ட ரொம்ப பிடிச்சது, அவரோட லவ் சாங் ஒண்ணு ரொம்ப பிடிக்கும். ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தனே, எந்த மனக்கதவை திறந்து வைத்தேனே, பின்னை உந்தன் மனக்கொளிந்த வருகைக்காகவே. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தனே.
அவ்வளவு ஃபேவரட்டுங்க சாங். முதல் முதல்ல வினோத் மோடி ஹிட்டான பாட்டுங்க.
காணும் காட்சி எல்லாம்.
வாசு
உந்தன் முகமோ முன்னே எந்த கனவினில் கூட உந்தன் உருவோ கண்ணே, கோவில் இல்லாமலே பூஜை நான் செய்கிறேன் உந்தன் காதல் பதிலுக்கு.
தம்பி கோபிகனே ஜெயிச்சிருவாங்க. வினோத் காத்து நிற்கிறேன்.
என் காதலுக்கு விடை கொடுப்பாளோ வினோத்தண்ணா, கண்ணீருக்கு தடை விதிப்பாளோ, என் காதலுக்கு விடை கொடுப்பாளோ, என் கண்ணீருக்கு தடை விதிப்பாளோ. பிக் பாஸ் நைன் நில ஒலிக்கோ சிங்கமே, ராயபுரம் கானா கலைஞர்களில் எப்போதும் தங்கமே. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தனே, எந்தன் மனக்கதவை திறந்து வைத்தேனே, பெண்ணை உந்தன் மனக்கொளிந்த வருகைக்காகவே.